முருகனே துணை. அனைவருக்கும் இனிய வணக்கம். Aanmeegam Shorts உங்களை அன்புடன் வரவேற்கிறது. பதிவு என்னவென்றால், நீங்கள் இந்த ஐந்து தப்பை தப்பித்தவறி செய்யாதீங்க. வீட்டில் செய்ய வேண்டிய டாப் ஐந்து விஷயம். மணி பிளான்ட் கவனியுங்க. தீபாவளி உட்பட எந்தவித பண்டிகைகளாக இருந்தாலும் அன்றைய தினங்களில் செய்யக்கூடாத சில செயல்களை முன்னோர்கள் விரிவாக எழுதி வைத்திருக்கிறார்கள். அதை போல வீட்டில் உள்ள சில பொருட்கள் குறித்தும் அறிவுறுத்தி இருக்கிறார்கள். அதனை நாம் சுருக்கமாக பார்க்கலாம். எப்போதுமே நாள் கிழமை என்றால் அன்றைய தினங்களில் மகாலட்சுமியின் வாசம் வீடு முழுவதும் பரவ செய்ய வேண்டும். எனவே வீட்டில் உள்ள சில பொருட்கள் வெளியே யாருக்கும் பரிசாக தரக்கூடாது. அதை போல பிறரிடமிருந்து சில பொருட்களை வீட்டுக்குள் பரிசாக பெற்று வரக்கூடாது. என்னவென்று பார்ப்போம். கருப்பு ஆடைகள். அந்த வகையில் இதற்கு உலர்ந்த பழங்கள், இனிப்புகள், உடைகள், அழகான அலங்கார பொருட்கள், பானைகள், பாத்திரங்கள் போன்ற வீட்டிற்கு தேவையான பொருட்கள் தாராளமாக பிறருக்கு பரிசாக வழங்கலாம். ஆனால் பண்டிகை நாட்களில் வாட்ச் பரிசாக தரவும் கூடாது, வாங்கவும் கூடாது. சென்ட்டு போன்ற வாசனை திரவியத்தையும் பரிசாக தரவே கூடாது. காரணம், இது வீட்டிற்குள் துரதிர்ஷ்டத்தை தந்துவிடுமாம். பரிசு பொருட்கள் அதை போல கருப்பு ஆடைகளை பரிசாக தரக்கூடாது. அப்படி தந்தால் குடும்பத்தில் மன அமைதி குலைந்துவிடும். அதுபோல பிறருக்கு செருப்புகளையும் கத்தி, கத்திரிக்கோல் போன்ற கூர்மையான பொருட்களையும் பரிசாக தரவே கூடாது, வாங்கவும் கூடாது. அதை போல நல்ல நாட்களில் வீட்டை சுத்தமாக வைத்திருப்பதுடன் வீட்டில் உள்ள சில பொருட்களையும் சுத்தம் செய்திருக்க வேண்டும். அந்த வகையில் மத புத்தகங்களை சரியாகவும் சுத்தமாகவும் வைத்திருக்க வேண்டும். கடவுளின் சிலைகள், படங்களையும் சுத்தம் செய்து வைத்திருக்க வேண்டும். ஒருவேளை உடைந்த சிலைகள் இருந்தால் அதை தீபாவளி அன்று வெளியே தூக்கி போடக்கூடாது. களிமண் விளக்குகள். வீட்டில் பழைய வெள்ளி, செம்பு, பித்தளை, வெண்கலம் உள்ளிட்ட பாத்திரங்களையும் களிமண் விளக்குகளையும் சுத்தமாக வைக்க வேண்டும். இது நேர்மறை ஆற்றலை வீட்டிற்குள் கொண்டு வரும். நீர் தொடர்பான பொருட்கள், அதாவது நீருக்குள் மீன் தொட்டிகள் போன்றவைகள் சுத்தமாக இருந்தால் செழிப்பை வீட்டிற்குள் கொண்டு வரும். தங்கம், வெள்ளி நகைகள், நாணயங்கள், பழைய நாணயங்கள், வரலாற்று பொருட்களையும் சுத்தமாக வைத்திருக்க வேண்டும். பச்சை செடிகள், துளசி, மணி பிளான்ட், கற்றாழை போன்றவை வீட்டிலிருந்து எரியக்கூடாது. அதை போல உடைந்த கடியாரத்தையும் வெளியே வீசிவிட வேண்டும். இதுதான் நாம் எப்படி நாம் வீட்டில் பொருட்களை வைத்திருக்க வேண்டும் என்ற விவரங்களை பார்த்தோம். நன்றி, வணக்கம்.